கேலண்டர் வந்தது. வந்ததுலேருந்து சுவாமிக்கு நம்மளால் ஆனதுக்கு ஒரு ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டாவது கொடுக்கணும்னு நினைக்காத நாளே கிடையாது. ஆனால் சௌகரியங்கள்லாம் மாறி போயிடுது. எங்கேயோ பங்களால இருந்தோம், இன்னைக்கு வீடு வாடகை வீட்டுக்கு வர முடியாத நிலைமை ஆயிடுது. அதெல்லாம் பற்றி இல்லை. ஆனால் பெரியவாளை ஏழு வருஷமாக சுற்றுறேன். ஜிஆர் மாமா சொன்னார், ஏழு வருஷமாக பெரியவாளை நான் விடாமல் சுற்றின்னு இருக்கேன். அமெரிக்கா போனாலும் சுற்றுவேன், விடிகாலம்பரை எழுந்துட்டு வியாழக்கிழமை விடுறதே கிடையாது, நாலு மணிக்கே எழுந்துட்டு இன்றைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் திடீர்னு ஜெயந்தி எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். அவள் அக்கா கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். ஒன்றுமோ சொன்னால் ஜெயந்தி அங்கே போகிறா இங்கே போகிறான்னா. என்ன மாமி சொல்கிறேன்னு. ஆமான்னா. உடனே ஜெயந்தி கிட்ட சொன்னேன். உடனே அன்றைக்கே ஜெயந்தி கான்டாக்ட் பண்ணிட்டா. உடனே அவள்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி எங்கள் ஆத்துக்கு வருவேன் இல்லைன்னு. வரேன் மாமின்னா. என்னால் பழைய நிலைமையில இல்லடி, நான் லட்சம் லட்சமாக கொடுக்குறாள், இன்றைக்கி என்னோட நிலைமை அப்படின்லாம் இல்லை, ஏதாவது கொடுப்பேன் மாறியான்னு வருவேன் மாமின்னா. சரி, அப்புறம் உடனே என்னமோ அன்றைக்கே எனக்கு பிள்ளைக்கு மறுநாள் காலம்புற அவன் பேசாதான் பத்து நாளைக்கு ஒரு தடவை பேசுவான், பேசினான். அவன்கிட்ட சொன்னேன், அம்மா நீ நான் ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன், நீ இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துருமா பெரியவாளுக்குன்னா. மறு ரெண்டு நாள் கழித்து பொண்ணுக்கு ஃபோன் பண்ணேன். அவள் ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு ஃபோன் பண்ணி. உடனே அம்மா அம்மாவுக்கு பயங்கர ஜுரம், இப்போ தான் டாக்டர்கிட்ட பார்த்துன்னு வரேன்னா. சரி என்னடி இந்த மாதிரி பெரியவா பாதுகா வர பார்த்துக்கு பெரியவா வரேங்கிறா, இந்த மாதிரி ஜெயந்தி சொன்னால் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். உடனே நீ சொல்லிட்டா, நீ வந்து அம்மா நீங்கள் பேசவே வேண்டாம், நீ அவர்கிட்ட கேட்குறேன், நீ பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எனக்காக கொடுத்துருன்னா. வாஸ்தவமாக அவர் தான் எனக்கு கொடுக்க சொன்னாரே தவிர எங்களுக்கு கொடுக்குற அளவு எங்களால் முடியாது.
வில்வம் விழுந்துருச்சு.
என்னமோ அவரோட
புஷ்பம் வளர்த்துங்க, புஷ்பம் வளர்த்துங்க.
புஷ்பம் விழுந்துருது பாருங்க வில்வம்.
வில்வம் விழுந்தது மாலையா. ஆ.
பொண்ணு. இது ரெண்டாவது என் பேரன் கொஞ்சம் தெரியலாமல் இருக்கான் உடம்பு, அவன் நன்னா தேவையாகணும்னு நாங்கள் படாத பாடுபட்டு இருக்கோம். செய்யாத கோவிலே கிடையாது. எந்த கோவிலில் கும்பாபிஷேகம்னாலும் என்ன பண்ணுறோமோ என்னமோ எங்களால் ஆனால் கைங்கரியம் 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 பண்ணிட்டு இருக்கோம். வருஷம் முழுக்க கைங்கரியம் பண்ணுறோம். அவர் யார் எதை கேட்டாலும் பெரியவான்னு பேசிட்டாலே உடனே அங்கே இந்த இடத்துல காசு பணமோ எங்கள்கிட்ட என்ன இருக்கோ கொடுத்துட்டு வந்துடுவோம். அவர் எனக்கு கைவிட மாட்டார்னு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி பெரிய அம்மா நான் ஜனவரியில் வரேன்மா அப்படின்னா. சரி பிள்ளை வர போகிறான்னு சந்தே சந்தோஷப்பட்டு நான் பிப்ரவரியில் வந்துடுறேன். நான் போன வருஷம் ரெண்டரை வருஷம் ஆச்சு. குழந்தை ரெண்டாவது பையன் பிறந்திருக்கான், அவன் நன்னா இருக்கான்னு பார்க்கலையே நினச்சிட்டு இருந்தேன். மறுநாள் சொன்னான், அம்மா நான் வர முடியாதும்மா. இந்த பெரியவாட்ட அழுதுட்டேன், குழந்தைய கூட நான் பார்க்க முடியல, என்ன பாவம் பண்ணியிருக்கேன், பெத்த குழந்தையால கூட நான் பார்க்க முடியல, பேர பேத்தியெல்லாம் பார்க்க முடியலன்னு. அவர் உடனே சொல்லி வாய்ப்பு இல்லை. அவன் ஃபோன் பண்ணிட்டான், அம்மா என்னை பாஸ் போக சொல்லிட்டாருமா, நான் நாள் தர வாரத்தில் கிளம்பி வரேன்ட்டான். நான் எங்கே போய் சொல்கிறது? அது பெரியவான்னா பெரியவா தான். இந்த சாதம் இன்னைக்கு சாப்பிட்றோம், இந்த இடத்துல உட்காந்துக்கோன்னா அது அவரால்.
அவர்கிட்ட ஒரே ஒரு விண்ணப்பம் தான், எங்களை கடைசி வரையில் இந்த இடத்த விட்டு கிளப்பி விட்டுறாதே, நாங்கள் இங்கேயே இருக்கணும். அந்த மாட மாளிகை கூட விவரம்லாம் போயிடுது, எல்லாம் போச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம். எங்களை படுக்க போடாமல் அழைச்சிட்டு போங்கன்னா அவர் செய்வார்னு நம்பிக்கையாக இருக்கேன். வேறு எந்த இருபத்தி நாலு மணி நேரம் அவர் தான். ராத்திரி படுத்துக்கும் போது பத்து தடவை அவருக்கு நமஸ்காரம் பண்ணேன். ஒரு நாளைக்கு நூறு நமஸ்காரம் பண்ணுறேன் அவருக்கு. அதனால அவர் எங்களுக்கு கைவிட மாட்டார். அவர் சொல்லிட்டே இருந்தார், நமக்கு பாதுகை கிடைக்க மாட்டேன், நான் அவர் பாதுகை வேணும் போல் இருக்கடின்னார். என்ன முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படுற இலை இதெல்லாம் நடக்குமான்னு. இன்னைக்கு பிரத்யட்சமாக அவர் இருக்கார் எங்களோடங்கிறதுக்கு இதுதான் சாட்சி.
இதை சொல்லி ஒரு பதினஞ்சு நாள் கூட ஆகலை சொல்லி.
பதினஞ்சு நாள் கூட என்ன சொன்னார், ஐயோ முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படுற மாதிரி பண்ணுறேல என்ன அவர் கொண்டு விட்டார். அதனால என் பேரன் நன்னா ஆயிடுவான். நான் நான் இன்னொன்று என்ன சொன்னேன், மயிலாப்பூருக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு கஷ்டமோ நஷ்டமோ போயிட்டு வந்துடுவோன்னு. சரி, நான் காஞ்சிபுரத்தில் போய் இருபது நாற்பத்தெட்டு நாளைக்கு ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் இருந்துட்டு வரணும்னு. சரின்னார். அதுக்குள்ளேயே எங்களுக்கு இவர் நேரம் ஆற்றுக்கு வரேன்னு முடிவு பண்ணது. சரி நம்ம சங்கராந்தி கழிச்சு எல்லாம் பண்ணலான்னு நினச்சிருந்தேங்க. அவரே வந்துட்டார். பாதுகையை விட்டுட்டு நான் எனக்கு எங்கேயும் கொள்ள பொண்ணெலாம் கூப்பிட்டா கூட எனக்கு ஆமாம் பெரியவாளுக்கு சாதம் பண்ணுவான், நான் எனக்கு அவ்வளோ இஷ்டம் இல்லைம்மான்னு விடுவேன். எப்போது குழந்தைன்னு கூப்பிட்டா கூட நான் போகல. எனக்கு அவர் தான் எனக்கு எல்லா காலம் இல்லை. இந்த எழுந்ததும் பல்ல தேய்ச்சிட்டு வந்து நமஸ்காரம் பண்ணுவேன். ராத்திரி எழு எப்போ எழுதுன்னு வந்தாலும் ஒரு தடவை அவரை பார்த்துட்டு தான் பாத்ரூம் போயிட்டு கையால் அலம்பிட்டு நமஸ்காரம் இன்னொருதையும் பார்த்துட்டு தான் படுத்துவேன். அவர் தான் எங்களுக்கு வாழ்க்கையை எங்களை நடத்தின்னு இருக்கார். படுக்கப்படாமல் இன்றைக்கி நல்லா இருக்கும். அதுக்கு அவரோட அவர் தான் காரணம். அதனால் அவர் ஏதோ ஜென்மாந்திரத்தில் எள்ளு மூக்கு அளவு புண்ணியம் பண்ணியிருக்கோம், எள்ளளவு கூட பண்ணலை. என்னமோ இன்றைக்கி இது இந்த நிலைமை நீடிக்கணும், அவ்வளோதான். இதை விட கீழே இறக்கி விடாமல் இருந்தால் போதும். அது நாங்கள் வேறு எதையும் எதிர்பார்க்கல, யார்த்தையும் எதுவும் எதிர்பார்க்கல. அவர் காப்பாற்றுவார்னு ஒரே நம்பிக்கையில் காலம் தள்ளிட்டு இருக்கோம். என் பேரன் நன்னா ஆகணும், அது ஒன்று தான் எங்களுக்கு குறை, வேறு ஒரு குறையும் இல்லை. நல்லா நன்னா தான் இருக்கான். என்னமோ அவர் மனசு வைப்பார், நன்னா நடக்கும். அவரை நான் நம்பின்னு இருக்கேன், அவர் கைவிடலை என்னை இன்னி வரை.
பூஜை.
பூஜையெல்லாம் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. இதுக்கு கைங்கரியத்துக்கு நான் ஏதோ கோலம் பண்ணோன்னே எதிர்த்தாத்துல அவ ஓடி வந்து அப்படி கோலம் போட்டா.
பூஜையெல்லாம் ரொம்ப
அவர் ஓடி வந்து உட்காந்து இத்தனை நேரம் வேதம் சொன்னார். இதெல்லாம் நாங்கள் ஏற்பாடு பண்ணல, அவர் பண்ணார்.
இதோ இந்த பூ மாலையெல்லாம் அவர் கணேஷ் பின்னால் இருக்கார், அவர் தான் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தார்.
பூ மாலையெல்லாம் அவர் வாழது வாழ்ந்து தள்ளிட்டார். நான் கூட இவ்வளோ பூ வாங்கிட்டு வந்திருக்காரு, இருக்குது ஆற்றுலேயே நிறையா இருக்குன்னு. ஆனால் அவர் கேட்கல, மாமி இருக்கட்டும்னு வந்து வந்தால் ஏகப்பட்ட பூ வாங்கி தள்ளியிருக்கார். அது வந்து அதுவும் அவர் தான், அவர் தான் அவரை கொண்டு போட சொல்கிறார், அவர் தான் கண்டார். மாலை ஒரு மாலை ரெண்டு மாலை போடுறோன்னே மூணு மாலை வந்து அவருக்கும் பெரியவாளுக்கும் போட்டுட்டார். வில்வமாக கொண்டு கொடுத்தார், பூவாக வாங்கிட்டு கொடுத்துருக்கார். நம்ம கையில் ஒன்றுமே இல்லை. ஆனால் தினம் எங்களுக்கு அவருக்கு நிறைய அவருக்கு பூ வைக்கணும், பூ வைக்கணும் பூ வைக்கணும் பூ வைக்கிற சண்டை தான் வீட்டில். ரெண்டு நாளைக்கு வந்து இரநூறு முந்நூறு பூ வாங்கிட்டு போட்டுருவார். நிறைய பூ தான் போடுறோம், எங்களால் வேறு ஒன்றும் பண்ண முடியாது பெரியவா. நாங்கள் வேறு எதுக்கும் இப்போ லாய்க்கில்லாத போயிட்டோம்னு வேதனைப்படாத நாளே இல்லை. அவர் வழி விடுறார்.
பெரியவா கடாட்சம் பெரியவா
எங்கள் பே பேரன் நன்னாகணும் நன்னாகணும் நன்னாகணும்.
எங்களுடைய ஒரே பிரார்த்தனை அதுதான், வேறு எதுவும் கிடையாது.
வேற எதுவும் எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம். அவன் நன்னாகணும், குழந்தை நன்னாகணும், உடம்பு ஒன்றும் இல்லாமல் நன்னாகணும், அவ்வளவுதான்.
வேறு எதுவும் வேண்டாம் எங்களுக்கு.
அவர் ஆவார் நம்பிக்கையாக இருக்கும், அவர் கைவிட மாட்டார். இல்லைன்னா இவ்வளவு தூரம் வந்து இவ்வளவு நன்னா பூஜையெல்லாம் பண்ணினார்.
பெரியவா
அவர் வந்து வேதம் சொல்கிறது என்ன, இவருக்கு பூ பூவாக வாங்கிட்டு கொடுத்தது என்ன, நீங்கள்லாம் சந்தோஷமாக இவ்வளவு தூரம் நாங்கள் பண்ணது வந்து ஏதோ ஜென்மாந்திரத்தில் ஏதோ ஒரு கடுகளவு புண்ணியம் பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான். ரொம்ப நன்னா இருந்தது பூஜையெல்லாம்.
ரொம்ப ரொம்ப ஏதோ சொல்ல வார்த்தையே கிடையாது.
இந்த மாதிரி எங்களுக்கு எந்த வார்த்தை வார்த்தையே இல்லை.
அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா எல்லாம்.
ஏதோ நான் ரொம்ப நன்னா இருந்தது. நம்ம நம்ம மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது.
பெரியவா கடாட்சம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர பெரியவா சங்கர பிரதோஷ சங்கர.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.